CBE super கிச்சன்லேருந்து நான் உங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க வரோம்னா கொங்கு நாட்டு பருப்பு தாளிப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து கோயம்புத்தூர்லேயே எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு டிஷ்னால் இந்த கொங்கு நாடு பருப்பு தாளிப்பு தான். இதுக்கு தேவையானது வந்துட்டு ஒரு டம்ளர் பருப்பு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், பெருங்காயம், விளக்கெண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். இவ்வளோதான். விளக்கெண்ணெய் வந்து லைட்டாக தான் விடணும். இப்போ வந்து தண்ணி, விளக்கெண்ணெய் நம்ம வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா சீக்கிரம் வந்து பருப்பு சாஃப்டாக வெந்துடும். நம்ம இந்த வெயிலுக்கு வந்து நமக்கு குளிர்ச்சி தரும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி ஆட் பண்ணி வந்து நம்ம இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பொங்கும் பார்த்தீங்களா, பொங்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த ஸ்பூன் இதுக்குள்ளே போட்டுக்கிறோம்.
தக்காளி மட்டும்.
தக்காளி மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குக்கர் தண்ணி வந்து வெளியில் வராது, விசில் வரும்போது தண்ணி வரும். அது வந்து நமக்கு அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம் பாருங்கள். குக்கரை முடிக்கிறோம். இப்போ வந்து 4 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், 4 எடுத்துட்டு இது வந்து விசில் அடங்குனதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி தண்ணி அதிகம் எங்கேயும் கொட்டலை, நம்ம அடுப்பும் அதிகம் வேஸ்ட் ஆகலை. அதுக்கு தான் நம்ம ஸ்பூன் போட்டு வச்சுருக்கோம். இது விசில் அடங்கின பிறகு நம்ம பார்ப்போம். அடுப்பில் இந்த மாதிரி வடை சட்டி வச்சுருக்கோம். எண்ணெய் சூடேறிடுச்சு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு தான் எண்ணெய் ஊற்றணும். காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கிறோம். கடுகு லைட்டாக கடுகு விடாமல் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக லைட்டாக உப்பு. ஆமாம், இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம்.
நானும்.
தண்ணி ஆட் பண்ண பிறகு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு நம்ம பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இதில் இந்த அளவுக்கு லைட்டாக மட்டும் தண்ணி.
இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டோம். இது வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா என்ன தொட்டுக்கலாம்னா வத்தல அப்பளமும் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லாயிருக்கும். ஒரு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லாயிருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வந்து. Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.